ஹாய் காய்ஸ், நான் உங்கள் குருவண்ணா மூன்று ஒரு சுட்டி வீடியோவினூடாக இணைந்து கொள்வது மிகவும் மகிழ்ச்சி அடைகின்றேன். நாங்கள் இப்பொழுது பார்த்தோம் என்னென்றால் இந்த சிவியர் மற்றும் சிவியருடைய மனைவி மற்றும் அவருடைய மகன் தற்பொழுது கரகசூரிய சிங்கியாரியன் முன் நிற்கிறார்கள். இப்போ நிற்கின்ற பொழுது அப்போ அந்த சிவியர் ஏற்கனவே கூறியிருக்கிறான். அதாவது போன எபிசோட் நான் சொன்னேன் இல்லையே, அப்போ தன்னுடைய மகனுக்கு வேலை ஒன்று கொடுக்க வேண்டும் என்று சொல்லி. சரி, நான் உங்களுடைய மகனுக்கு வேலை கொடுக்கின்றேன், நீங்கள் வந்து கேட்டு விட்டீர்கள், அரண்மனையை தேடி வந்து கேட்டு விட்டீர்கள் வேலை தர சொல்லி. அரசருக்கு தெரியும், இப்படி போர்க்காலத்தில் படை வீரர்கள் தேவை. சரி, இவ்வளவு சிறுவராக இருக்கிறான். இப்போ அப்போ அவனும் பார்க்குறான் என்றால், இப்போ தனக்கு வந்து இந்த குழந்தைகள் இல்லை, கனகம்மா அவர்களுக்கு குழந்தைகள் இல்லை, மற்றது கீதாஞ்சலி அவர்களுக்கு பர்ராயசேகரன் இருக்கிறார். சரி, அப்போ அந்த சிறுவனை பார்த்து விட்டு நிறைய யோசிக்கிறான். தாயப்பனையும் பார்க்கிறான், மகனையும் பார்க்கிறான். மகமாரின் முகம் கொஞ்சம் பிரகாசமாக இருக்கிறது. சரி, நீ நிறைய நிறைய யோசிக்கிறான். யார்? அரசர் கரகசூரிய சிங்கியர்கள் நிறைய நிறைய யோசிக்கிறார். என்ன வேலை கொடுக்கலாம், இவனை எடுக்கலாம் அப்படி அப்படின்னு சொல்லி நிறைய நிறைய யோசிக்கிறார். சரி, அப்போ தன்னுடைய காவலாளி ஒருவரை அழைக்கிறார். சரி, இவனுக்கு நான் ஒரு சிறு பரீட்சை ஒன்று வைக்கின்றேன். இந்த சிறு பரீட்சையில் இவன் தேறிவிட்டான் என்றால் இவனிலிருந்து இனி வருகின்ற இவரது சந்தையில் இந்த சிவியர் தொழிலை விட்டு விடுவார். சரி, வந்து அப்போ தற்பொழுது வந்து இந்த ஏதும் வேகமாக ஓரளவு வேகமாக வருகின்ற பொருள் ஒன்றை பிடிக்க வேண்டும். சரி, இதான் அங்கே ஒரு சிறிய ஓட்டு சரி இவனை எடுக்கிறேன்னு சொல்லி அப்போ அரசர் சொல்லி போட தாய் அப்புறம் கொஞ்சம் விலத்திருக்கின்றார். மகனுக்கு தானே வேலை. சரி, அப்போ அரசர் சொல்லுவார், சரி ஒரு அளவான கல் ஒன்று எடுத்து எறிய சொல்லி இவன் பிடிக்கிறான் இல்லாட்டா அதுலேருந்து விலத்துறான் இந்த ரெண்டையும் அவதானிக்கிறதுக்காக. ஏனென்றால் இப்போ இந்த இரண்டில் ஒன்று நடந்தால் தானே ஆக குறைஞ்சது ஒருத்தன் போர் வீரராக இருக்க முடியும். சரி, அப்போ அரசன் சொல்லுவார், சரி ஒரு அளவான விதத்தில் அவனுடைய வயசு அளவான விதத்தில் சரி தலைக்கு ஒரு பொருள் எறியலான அப்போ தலையை விடுத்து கயிறும் மற்ற இந்த எவ்வளோ இருக்கிற அந்த ஏரியா கவர் பண்ணக்கூடிய மாதிரி எறியன்னு சொல்லி இவன் நடக்கிறான். சின்ன பொடியனுக்கு ஏன்னா இப்படி எறியன்னு சொல்லி அரசர் திடீரென்று கட்டளை போட்டிருக்கிறார். அரசர் இதையும் செய்யத்தாமுன்னு சரி. அப்போ அவன் ஓரளவு வேகமாக எறிகிறான். இந்த சிறுவரை விட சிறுவன் பிடிக்காத விதத்தில் ஒரு இளைஞன் அதை பிடிக்கலாம் அல்லது விலத்தலாம். இவ்வாறான ஒரு குறிப்பிட்ட விதத்தில் எறிகிறார். எறிகின்ற பொழுது ஏற்கனவே இந்த சிறுவன் இவன் தனியாக இருக்கின்ற பொழுது இந்த தடிகளை சுற்றி இந்த கையில் வச்சு சுற்றுறது, இந்த சிலம்பாட்டங்களை, இந்த போட்டிகள் எல்லாம் இங்கு சில விட நடக்கின்ற. அப்போ இதுகளை பார்த்து இவனுக்கு அந்த ஒரு பொருளை வேகமாக அசைக்கிற தன்மையை பெற்று விடுகின்றான் சிறு வயதிலே. சரி, வேலை முடிஞ்சு விட்டார். அப்போ அவன் அந்த கல்லை சாதாரணமாக பிடித்து விட்டான். ஆனால் சிறு வலியும் ஏற்படும்போது அவன் அந்த வலியை காட்டிக்கொள்ளாமல் அதே மாதிரியே அதே முகத்தோடையே நிற்கிறான். கண்ணில் இருந்து கண்ணீரும் பெறவில்லை, அதே முகத்தோடு இருக்கிறான். அப்போ கனகசூரிய சிஞ்சியாரியர் பார்க்கிறார், என்னது இவன் வித்தியாசமாக இருக்கிறான். ஏனென்றால் அந்த கல்லை ஒரு இளைஞன் பிடிக்கும் பொழுது சிறிது நோவு ஏற்படும். இவன் அந்த நோவை காட்டிக்கொள்ளவில்லை.
அப்போ அவர் யோசிக்கிறார், இவன் மன துணிச்சல் ஒன்று ஒன்று இருக்கின்றது. சரி, மன துணிச்சல் இருக்கின்றது, அளவும் இல்லை, மன துணிச்சல் இருக்குது, நொந்ததை காட்டிக்கொள்ளவில்லை. இதுக்கு சிறுவர்களிலிருந்து இன்றைய சிறுவர்களிலிருந்தும் சிறிது வித்தியாசமாக இருக்கிறான். அப்போ யோசிக்கிறார், சரி படை வீரருக்கு எடுக்கலாம், ஆனால் இவருடைய தாயின் தகப்பன் சொல்ல ஒரே ஒரு மகன், இவருக்கு நடந்து விட்டார் அப்படி நிறைய யோசிக்கிறார். என்றால் கதாசூரிய சிங்கி அறிய தெரியும் அந்த குழந்தை என்றால் என்ன என்றால் அவருக்கு அவருடைய அடுத்த பரம்பரைக்குன்னு சொல்லி ஒரே ஒரு மகன் தான் இருக்கிறார். அப்போ அவர் அந்த குழந்தை என்று யோசிக்கிற பொழுது அவருக்கு தெரிஞ்சு நிறைய வேலைகள் அவருக்குள்ளே இருந்தனால் அதை வெளிக்காட்டி கொள்வதில்லை. சரி, அப்போ இப்போ அரசர் சொல்லுவார், தாயை தகப்பனையும் வர சொல்லி கொஞ்சம் முதல் விலத்தி நின்றவை இவன் தனியாக நிற்கிறார். சரி, அப்போ அவர் கேட்பார், தகப்பன்காரன் கேட்பார், அந்த பொடியனுடைய தகப்பன்காரன் கேட்பார், ஏன் அரசே என்னுடைய மகனுக்கு இவ்வாறான சோதனை வைத்தீர்கள்னு சொல்லி. அப்போ அரசன் சொல்லுவார், இப்படி வேகம் இருக்கிறான்னு சொல்லி, வேகம் இருக்கிற இளைஞன் ஒருவருக்குத்தான் ஆக குறைஞ்சது ஏதாவது ஒரு ஆயுதத்தை பயன்படுத்த முடியும். அதை பரிசோதிக்க வண்ணமாகத்தான் நான் இதை செய்வேன். சரி, இப்போ வேலை இருக்கிறதா எனது மகனுக்கு? என்னை பொறுத்தவரையில் இவனுக்கு வேலை கொடுக்கக்கூடிய சந்தர்ப்பம் நிறைய இருக்கிறது. நீங்கள் எப்போ வரும் பட்சத்தில் இவருக்கு நான் வேலை கொடுத்துறேன். ஆனால் உங்களுடைய சந்ததியானது சரி, நீங்களும் சொல்லியிருக்கிறீர்கள் இப்படி 200 வருஷமாக எனது குடும்பத்திற்கு இந்த பல்லக்கு தூக்கும் வேலை, அதாவது இந்த சிவியர் தொழிலை செஞ்சிருக்கிறீர்கள். சரி, நான் அதிலே இருந்து உங்களுக்கு விடுதலை தாரேன். ஏனடா நீங்கள் நேரடியாக என்னிடம் வந்து கேட்டு விட்டீர்கள். சரி, இனி நான் அவனையும் தூக்க விட போகிறதில்லை. ஏனென்றால் இப்போ அந்த காவலாளி எரிஞ்ச காவலாளியை ஈட்டியை மிகவும் வேகமாக எறியக்கூடிய ஒருவர். இப்போ அவன் எறிந்த ஒரு கல்லை இவன் மிகவும் சாதாரணமாக பிடித்திருக்கின்றான் என்றால் இவரிடம் ஏதோ ஒரு திறமை இருக்குது. சரி, அப்போ அரசன் நிறைய யோசித்து பார்க்கிறார். தனக்கும் குழந்தைகள் இல்லை, இவரை அப்படியே பர்ராயசேரனை பார்க்குற இதுக்குன்னு சொல்லி எடுப்போம். அப்போ இவனும் அவனோட சேர்ந்து அப்போ வயசு அரசர் கேட்பார், அப்போ அவர் சொல்லுவார், இவன் பிறந்து கிட்டத்தட்ட 10 வருடங்கள் ஆகிவிட்டது நாங்கள் நினைக்கின்றோம் என்று. வேறு ஏதாவது. அப்போ என்னுடைய மனைவி சொன்னால், இப்படி அரசரை பெயர் வைக்கட்டும் என்று சொல்லி, அப்போ நாங்கள் எங்களுடைய சிறுவனுக்கு பெயரை வைக்காமலே வளர்த்து கொண்டு வருகிறோம். அப்போ அவனுக்கு என்ன பேர் பிடிக்குதோ நீ அதை உனக்கென்று வைத்துக் கொள்ளுன்னு சொல்லியிருக்கிறோம்னு சொல்லி இந்த சிறுவனுடைய தாய் தகப்பன் சரி, தற்பொழுது பரராஜசேகரனுக்கு அவனுக்கு அண்ணனோ தம்பியோ இல்லை, இவனை என்னுடன் எடுத்துக்கொண்டால் அவனுக்கு அந்த குறைகள் தெரியாது. சரி, இருவரும் ஏதோ விளையாடட்டும், ஒருவன் போர் வீரனாக இருப்பான், என்னுடைய மகன் அரசாழ்வான், பிரச்சனை இல்லை. இவனை தான் அவனை செய்துவிட்டான். அப்போ அரசர் கேட்பார், எனக்கு நீங்கள் ஒரு வாக்கு தர, நான் உங்களோட மகனை தத்தெடுக்கின்றேன், நீங்கள் எனக்கு ஒரு வாக்கு தர வேண்டும். என்னது? உங்களுடைய இந்த மகன் என்னுடைய மகனை அடிக்கவோ அல்லது அவன் சார்ந்த ஒரு பிழையை செய்ய மாட்டான் என்று சொல்லி நீங்கள் வாக்கு தர வேண்டும். அவ்வாறு செய்யும் பட்சத்தில் இவன் திருப்பி அனுப்பி ஏதாவது செய்யப்படுவான், உங்களுக்கு சம்மதமா? அப்போ தாயும் தகப்பனும், அந்த சிறுவனுடைய தாயும் தகப்பன், அதாவது அந்த சிவியர் உள்ள அந்த கணவன் மனைவி யோசிக்கிறார்கள். சரி, அரசர் போடுற நிபந்தனை கொஞ்சம் வித்தியாசமாக இருக்கின்றது. அப்போ யோசிச்சு கொண்டிருக்கணும், நாங்கள் எங்களது பிள்ளையை வந்து புலியான வழியில் வளர்க்கவில்லை, அவன் எதுவும் இளவரசருக்கு ஏதாவது செய்யும் விதத்தில் நீங்கள் அவனை உடனே திருப்பி அனுப்பிவிடுவோம் என்று சொல்லிவிடுவோம். சரி, ஆனால் அவர் அவ்வாறு செய்யப்போவதும் இல்லை. ஏனென்றால் எனக்கு தெரிஞ்சு என்னுடைய மகன் ஒரு தீங்கும் இழைக்கவில்லை, மிகவும் நல்லவராகத்தான் இருப்பார். நானும் அவனை அவதானித்து பார்த்திருந்தேன். இந்த இப்போ வாழளவுக்கு நீளமான தடியை தானாக வெட்டி அதில் சில இந்த சுழற்றும் பயிற்சிகள் செய்வதை நான் அவதானித்திருக்கிறேன். அப்போ அவன் ஏன் இப்படி செய்கிறான் என்று சொல்லி எனக்கும் புலங்கவில்லை. சரி, ஏனென்றால் நான் என்னுடைய மகனுக்கு இவ்வாறு சொல்லியிருந்தேன், ஏற்கனவே இந்த சிவியை தூக்கி இந்த தோள்பட்டை எல்லாம் நொந்து விட்டது, நிறைய தூரங்கள் நடக்க வேண்டி இருக்கின்றது. ஆகவே நீ என்றால் ஒரு கஷ்டப்பட்டு உன்னுடைய திறமையை அரசருக்கு நிரூபித்து ஏதாவது போர் வீரர் என்றாலும் மாறிவிடு என்று சொல்லி நான் அவனுக்கு சொல்லியிருந்தேன். அப்போ அவன் இதை வைத்து இவ்வாறு பழகியிருக்கிறான். அப்போ அரசர் சொல்லி, சரி, இவ்வாறு பழகினது இவனுக்கு நல்லதாக போச்சு. சரி, இப்போ இவனுக்கு எதிர்காலத்தில் ஒரு பேர் வைக்க வேண்டும். இப்போ நான் சொல்லிக் கொடுத்த இந்த சிறுவன் தான் இந்த பரராஜசிங்கன் அரசனுடைய தமையனான செகராஜ சேகரன். அப்போ அரசர் வந்து சரி நான் இவனை எடுக்கிறேன். சரி, இப்போ நான் என் பக்கம் எடுத்து விட்டேன் என்றால் இவனுக்கும் ஏதாவது வீரர்களுக்கு கொடுக்கின்ற பயிற்சி நான் கொடுக்கின்றேன், பிரச்சனை இல்லை, நீங்கள் போயிட்டு வரலாம். நீங்கள் உங்களது மகனை பார்க்க விருப்பம் என்றால் பார்க்கலாம். ஏனென்றால் எனது மகனுக்கு அவனுக்கும் விளையாடுவதற்கு சொல்லி ஒருவரும் இல்லை. சரி, இவனும் அப்படியே சேர்ந்து என் மகளுக்கு தேவையான இதை செய்கிறார். சரி, பரவாயில்லை, நீங்கள் வந்து பார்க்கலாம். இப்பொழுது நானும் அவனுக்கு சில பயிற்சிகளை கொடுக்கின்றேன். ஏனென்றால் அவனுக்கு ஒரு திறமையை வளர்த்து விட வேண்டும். அரசர் பார்க்க சரி, இவரிடம் காசு இருக்காது, அப்போ சிறு காசுகள் கொடுத்து விடுவார் இவன் சாப்பாட்டு தேவைகளுக்கு அப்படின்னு சொல்லி. சரி, அப்பா சொல்லுவார், எனது மகன் இருக்கிறான், வீட்டிலிருந்து நீயும் எனக்கு ஒரு மகன் போன்று நான் எடுத்து விட்டேன். வரராஜசேகரன் அதான் என்னுடைய மகன் இருக்கிறான், நீ அவனுக்கு உதவு. அவனும் சொல்லுகிறான் அவ்வாறு. சரி மகாராஜா என்று அப்போ அவர் பார்க்கிறார். சரி, சிறுவராக இருக்கிறார், நடுக மகாராஜா என்று இப்படி சொல்லி கொண்டிருக்கிறார். இப்போ மகாராஜா என்று விழிக்க தேவையில்லை, நீ என்னுடன் சாதாரணமானவர்கள் எப்படி கதைக்கிறார்களோ அவ்வாறே கதைக்கலாம். நான் அதுக்குன்னு சொல்லி உனக்கு அனுமதி தார் என்று சொல்லிவிட்டார். சரி, இப்போ இவைக்கும் சந்தோஷம். சரி, இப்போ அரசர் தான் வளர்த்து தாராராம்னு சொல்லி அவரும் சொல்லி படுத்தா தன்னுடைய மகனை வந்து நீங்கள் பார்க்கலாம்னு சொல்லி இப்போ அவன் இங்கே வளரணும்னு சொல்லிட்டார். அப்போ அவன் பார்க்குற ஏதோ போர் வீரனாக வந்து விடுவான். சரி, ஏதோ ஒரு சிறிய மாறுதலை மன்னன் தந்து விட்டார் என்ற சந்தோஷத்தில் அவர்கள் வீட்டை நோக்கி பயணமாக மன்னன் இவரை அழைத்து பர்ராயசேகரனை நோக்கி அழைத்து செல்லுகிறார். பர்ராயசேகரனும் இப்போ வந்திருக்கின்ற இந்த சிறுவரை காணும் பொழுது அவனுக்கும் ஒரு சந்தோஷம் வருகின்றது. ஏனென்றால் தனக்கு ஒரு ஆள் தன்னுடன் சேர்ந்து விளையாடுவதற்கு கிடைத்து விட்டார் என்று சொல்லி. மீண்டும் ஒரு எபிசோட்டில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்ளும் நான் உங்கள் குருவன்.